சென்னையில் நடக்கும் அயோத்திக்கு வந்திருக்கின்றோம்.
முகப்பேர்லேருந்து வந்திருக்கிறோம்.
முகப்பேர்லேருந்து வந்திருக்கிறோம். சங்கரா டிவியில் அனை நடக்கும் அனைத்து புரோகிராம்களும் நன்றாக உள்ளது.
வணக்கம், நான் குரோம்பேட்டிலேருந்து வரேங்க. பேர் முத்துகிருஷ்ணன். narada gana sabha வுக்கு வந்திருக்கிறோம். இது ரொம்ப தீவிரமாக நான் ரொம்ப பற்று இருக்கிறதால அயோத்தி போக முடியல. அதனால் இங்கே சென்னையிலே நாங்கள் நான் அயோத்தி பார்க்கறதால பரம திருப்தி. எல்லாரும் வருகா போல் வந்து கண்டுகளியுங்கள்.
நான் சென்னை திருவான்மியூரிலிருந்து வருகிறேன். அயோத்தியா போக முடியவில்லை. அதனால் இந்திய தேசம் இவ்வளவு செய்யும் போது நாம் கண்டிப்பாக சேர்ந்து கொள்ள வேண்டும். ராம பக்தனாக இருக்க வேண்டும். ராம் ராம் சொல்ல வேண்டும். எல்லாம் நன்றாக நடக்க வேண்டும். இந்தியா நன்றாக வளர்ச்சி பெற வேண்டும். எல்லோருக்கும் நல்லது நடக்க வேண்டும். சங்கரா டிவி இதை செய்கிறது. கண்டிப்பாக வர வேண்டும் என்று வந்து கொண்டு இருக்கிறேன். எல்லோரும் வரணும். எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ராமராம பக்தி பரவ வேண்டும். எல்லோருக்கும் வணக்கம்.
நான் வந்து மாலதி வெங்கடேசன், சீத்தம்மாள் ரோடு ஆழ்வார்பேட்டிலேருந்து இந்த சென்னையில் அயோத்தியா narada gana sabha ஏற்பாடு பண்ணியிருக்க நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப சங்கரா டிவி ஏற்பாடு பண்ணியுள்ள இந்த narada gana சபாவில் நடக்க இருக்க பிரம்மாண்டமான சென்னையில் அயோத்தியா நிகழ்ச்சிக்கு நாங்கள் கலந்து கொள்றதுல ரொம்ப சந்தோஷம் அடைகிறோம். ராமரோட கிருபை எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பரிபூர்ணமாக பிரார்த்திச்சுக்கிறேன்.
ஜெய் ஸ்ரீராம். சென்னையில் அயோத்தி நாரத கான சபாவில் சங்கரா டிவி ஆதரவுடன் இன்றைய நிகழ்ச்சி இனிதே நடக்க வேண்டும் என்று அந்த எல்லாம் வல்ல ஸ்ரீராமனை பிரார்த்திக் கொள்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். குரோம்பேட்லேருந்து வந்திருக்கேன். என் பேர் விஜயலட்சுமி. என்னோட ஹஸ்பண்ட் பேர் ராஜாராமன். எங்கள் குடும்பமே ராமர் ஃபேமிலியில் ஈடுபாடு உள்ளது. அதனால் ஜெய் ஸ்ரீராம். ரொம்ப சந்தோஷமாக இதை நாங்கள் வந்திருக்கோம். சென்னையில் அயோத்தி வந்து ரொம்ப ஒரு வரப்பிரசாதம். நம்மளுக்கு இது கிடைக்கிறதுக்கே நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். நம்மளாம் ஒரு பெரிய பாக்கியசாலியாக தான் நான் கருதுகிறேன். ஜெய் ஸ்ரீராம்.
நமஸ்காரம். நான் சித்ரா, மயிலாப்பூர்லேருந்து வரேன். ராம் ராம். இந்த சென்னையில் அயோத்தியில் பங்கேற்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பாக்கியம். போன ஜென்மத்தில் என்ன பாக்கியம் பண்ணேன்னு தெரியாது. இந்த ஜென்மத்தில் சூப்பராக நாங்கள் வந்து ஒரு அணில் எப்படி ராமருக்கு உதவி பண்ணித்தோ அது மாதிரி நாங்கள் ஒரு சின்ன தூசியாக நாங்கள் வந்து இங்கே கலந்துண்டு ராமரை வரவேற்க தயாராக இருக்கோம். ராமர் வந்து எல்லாரையும் நல்லா ஆசீர்வதிக்கணும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
டி நகர் ராகவேந்திர சுவாமி கோயிலேருந்து வரேன். பார்த்தசாரதிபுரத்தில் ஒரு சின்ன கோயில் கட்டியிருக்கேன். என் பெயர் ஹேமலதா. இது ரேவதி சங்கரன் மேடம்க்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமில் கலந்துக்கிறதுக்கு. It is a very great blessing for me. நான் இன்னைக்கு எல்லாரும் சொன்ன நான் இன்னைக்கு எல்லாரும் சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் மூணு தடவை விஷ்ணு சகஸ்ரநாமம் படிச்சுட்டு அஞ்சு விளக்கு ஏற்றணும், விளக்கு ஏற்றிட்டு வரேன். ராகவேந்திர சுவாமியோட அருள்னால இந்த ப்ரோக்ராம் சூப்பராக ரொம்ப நல்லா நடக்கணும்னு நான் ராகவேந்திர சுவாமியை வேண்டிக்கிறேன். Thank you very much.
On fifth June,
fifteen twenty-eight, Mir Baki, commander of Emperor Babur, demolished the Rama temple. We are very happy that an historic event is taking place in Ayodhya. That temple is now reinstalled after five hundred years. In these five hundred years, so many saints have died. Nearly two thousand saints have died. The credit for this reinstallation goes to mainly two persons. One is our Prime Minister Narendra Modi, and second is senior Supreme Court lawyer K. Parasharan, who has taken all efforts to get a favorable verdict from Supreme Court. So it is not just an event, but a very historic, uh, event which all of us, all the Hindus, all Indians, irrespective of religion, should feel very proud of. We should cherish this event and we should continue the worship of this, visit this, uh, temple as and when possible, and maintain our culture. Thank you.
பேர் உமா நீலகண்டன். நான் டிடிகே ரோட்டில் இருக்கேன். இது ரொம்ப நல்ல நிகழ்ச்சி. ஆஸ்திகர் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல நிகழ்ச்சி. ஸ்ரீ ராம ராம ரமே திராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராமநாம வரானனே. எல்லா இடத்தையும் ராமராஜ்யம் நன்னா செழிச்சு எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும்.
Chennaiyil Ayothi ஷோ மிக சிறப்பான முறையில் இங்கே நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் பார்வையாளர் ஒருத்தர்கிட்ட இப்போ நம்ம பேச போகிறோம். வணக்கம் சார், உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம். என்னோட என்னுடைய பேர் ராஜேந்திரன். நான் திருநெல்வேலியிலேருந்து வரேன்.
திருநெல்வேலியிலேருந்து சென்னையில் அயோத்தி ஷோக்காக வந்திருக்கீங்களா?
ஆமாம், ஏற்கனவே வந்திருந்தேன் பையன் வீட்டுக்கு. அப்படியே என்ன இன்னைக்கு பார்த்துட்டு ரெண்டு நாள் கழிச்சு போகலான்னு இருக்கேன்.
ராமர் எவ்வளோ பிடிக்கும் சார் உங்களுக்கு?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. உண்மையிலேயே இலக்கியங்களில் வந்து கம்பராமாயணம் தான் ரொம்ப பிடிக்கும். அதிலும் ராமனுடைய பாத்திரம் மிகவும் பிடிக்கும். ஏன்னா ராமன் வந்து அதாவது இப்போ வில்லை வளைத்தவுடன் தசரதன் மகன்தானே என்று ஜனக மன்னன் கலங்குகின்றான். அப்பொழுது விஸ்வாமித்திரர், மன்னா கலங்க வேண்டாம், நீ ராமன் என்றுதானே கலங்குகின்றாய், அவன் வசிஷ்டருடைய மாணவன், எனவே தசரதனை போன்று ஒழுக்கக்கேடாக இருக்க மாட்டான். அவன் ஒருத்தனுக்கு ஒருவனாக வாழக்கூடிய நல்ல ஒழுக்கமும் நல்ல வீரமும் நல்ல அறிவும் படைத்தவன். எனவே அப்படிப்பட்ட ராமனுக்கு உன்னுடைய ஜானகியை கொடு என்று கூறுகின்ற பொழுது உண்மையிலேயே ராமனுடைய வீரம் மட்டுமல்ல, அவனுடைய அழகு மட்டுமல்ல, அவனுடைய மனித நேயமும் அங்கே கம்பராமாயணத்தில் வந்து புரிகின்றது.
சூப்பர் சார். நீங்கள் அயோத்தியாவுக்கு எப்போ போகிறதா இருக்கீங்க?
இப்போ அயோத்தியில் தான் இருக்கோம். இதே தான் அயோத்தியா தான் இது. அயோத்திக்கு நான் ஏற்கனவே போயிருக்கேன்.
இங்கே தான் வந்திருக்கல, இன்றைக்கி தான் அயோத்தி, இங்கே இதே அயோத்தியை பார்த்தது மாதிரி தான். உண்மையிலேயே உங்களுடைய நிகழ்வு பார்க்கும் பொழுது அக அயோத்தியில் இருப்பது போன்ற ஒரு எண்ணமும், அயோத்தியில் இருப்பது போன்ற ஒரு நிகழ்வும், ராமனை வழிபடுகின்ற ஒரு தன்மையும், நம் எண்ணங்களில் எழுகின்ற எண்ணங்கள் எத்தனையோ இதய தாபங்கள். மண்ணில் சில காலம் வாடுகின்றோம், எல்லோரும் இந்த மாண்புதனை பெறுவதில்லை. கண்ணூடி பழக்கங்களால் உடையவரெல்லாம் கடுப்புணலில் அகப்பட்டு தவிக்கின்றார். அயோத்திக்கு சென்றிட்டால் தீய பழக்கங்கள், நல்ல ஒழுக்கம், நல்ல ஒரு ஆன்மீக ஒரு கலாச்சாரம், மனிதநேயத்தோடு வாழலாம். எனவே இன்று சென்னையில் உள்ள இந்த ஆன்மீகத்திற்கு புனிய இங்கே வந்திருந்தாலும் அது உண்மையிலேயே அயோத்திக்கு போன எண்ணம் தான் எனக்கு எழுகின்றன.
அயோத்தியாவுக்கு நேரில் சென்று ராமரை தரிசிக்க முடியாதவங்களுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக பண்ணப்பட்ட ஷோ தான் வந்து chennaiyil ayothi அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பாக ஆரம்பித்து வச்ச நம்மளுடைய வேதம் பாடின நம்ம குழு இங்கே நம்ம கூட இருக்காங்க. அவங்கள பற்றி அவங்க கிட்ட கொஞ்சம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? இவங்க எல்லாம் யார்? எங்கள் வேதம் பாடினதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் நங்கநல்லூர்லேருந்து வரேன். சுவாமி கோவிந்த பகவத் பாதா ப ஃபவுண்டேஷன் வேதிக் ட்ரஸ்ட் ஆர்கனைசேஷனில் அரேஞ்ச் பண்ண பாடசாலையில் நான் இவங்க இவங்கெல்லாம் அயோத்தியாவிலேருந்து வந்து இவங்க பாடம் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க இப்போ இவங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லெவலில் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் இன்னும் ஒரு மூணு வருஷம் வேதம் முடிஞ்சிருச்சுன்னா அவங்க வந்து பண்டிட் ஆகிடுவாங்க. ஸோ இந்த அயோத்தியில் இது நாரதகான சபாவில் நடக்கிற ப்ரோக்ராமுக்கு நாங்கள் இனாகிரேட் பண்ணிக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
Super sir. நீங்கள் வந்து ராமர் கிட்ட உங்களுக்கு மிகவும் பிடித்த விஷயம் என்ன?
ராமர்கிட்ட எனக்கு பிடித்த விஷயம்னா அவர் ரொம்ப பொறுமைசாலி. அது ரொம்ப அட்மைரிங், எல்லாரும் பொறுமையாக இருக்கணுன்றதை அவர் காம் காமிச்சு கொடுத்த வழிகாட்டியாக இருக்கிறதுனால அவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
அயோத்தியாவுக்கு எப்போ போகிறதா இருக்கீங்க சார்?
அயோத்தியாவுக்கு இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
சென்னையில் உங்களுடைய வேத பாடசாலை எங்கே சார் இருக்குது? அண்ட் எத்தனை பேர் படிக்கிறாங்க உங்களோட வேத பாடசாலையில்?
நாங்கள் எங்கள் வேத பாடசாலையில் மொத்தம் இப்போ இன்றைக்கி டேட்டில் பதினோரு பேர் படிக்கிறாங்க. நங்கநல்லூரில் இருக்குது.
ஸோ இவங்க எல்லாருமே நீங்கள் எப்படி உங்ககிட்ட வந்து சேர்ந்தாங்க?
எங்கள் வேத பாடசாலை foundation organised by Swamiji Narayana Tirtha சுவாமிகள். அவருக்கு அவருடைய கைடன்ஸுக்கு கீழே நாங்கள் வந்து ட்ரஸ்டி வந்து கிரு கிருஷ்ணன் இருக்கார். அவர் அரேஞ்ச் பண்ணி அங்கேருந்து இவர் குருஜி, அவங்க குருஜி அங்கூர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கோவிந்தம் அயோத்தியாவில் இருக்கார். அயோத்தியாவிலேருந்து இவர் மூலமாக தான் எல்லா பாடன்ஸும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வராங்க. இங்கே வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க.
உங்களுடைய வேத பாடசாலையில் சேரணும் அப்படின்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர் சார்?
அவங்க வந்து எனக்கு என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அவர் ட்ரஸ்டி கிருஷ்ணனை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் சேர்த்துக்கலாம், சேர்த்துப்போம்.
एदामगन्मादेवायाजनं पृथिव्या जतरा देवासो आजोखन्त विश्वे ऋक्सामाभ्यागुंसन् तरन्तो यजुर्वीर रायस्पोक्षेणासामिका मादे मा इमा आपः सामुमे सन्तु देवीरो खाधेत्रा यसवसवादिते मयि हिग्ंसीः। जय श्री राम।